திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் எழுங்கள், நற்சிந்தனையோடு எழுங்கள், நல்ல சொற்களை கேளுங்கள், நல்ல அறிவாளர்கள் அருளாளர்களுடைய பேச்சை எல்லாம் கேளுங்கள். நீங்களும் நல்ல சொற்களை பேசுங்கள், நல்லதை செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லவே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறையிலிருந்து திருக்கச்சி ஏகம்பம் என்னும் திருத்தலத்தினை சிந்திக்க இருக்கிறோம். 47வது பதிகம், ஐந்தாம் திருமுறையிலே 47வது பதிகம். இது 11 பாடல்கள். அம்மை ஏலவார் குழலி காமாட்சி, சுவாமி ஏகாம்பரநாதர் பெரிய கம்பர். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். ஊன் நிலாவி ஊனில், ஊனில் ஆவி, ஊன் என்பது உடம்பு, ஊனில் ஆவி இயங்கி உலகெல்லாம் தானுலாவிய தன்மையராகிலும் வானுலாவிய பாணி பிறங்க வெம்கானில் ஆடுவர் கச்சி ஏகம்பரே என்று ஏகம்பர் என்று பாடுகிறார் பாருங்க.
கச்சி ஏகம்பர்னு, கச்சி ஏகம்பர் எப்படி இருக்கார்? உடல்கள் தோறும் உயிராயிருக்கிறார். இந்த உடம்புல எல்லாருடைய உடம்புல இருக்கக்கூடிய உயிர் யாரு? நம்பெருமான் சிவபெருமான் தான். அப்படி உயிராக இயங்கி இந்த உலகமெல்லாம் பொருந்திய இயல்பினை உடையவர், இந்த உலகம் முழுவதும் பொருந்தி இருக்கக்கூடிய இயல்பினை உடையவர் நம்ம பெருமான். வானம் எங்கும் உலாவிய, வானகம் முழுவதும் உலாவிய இசை விளங்கும்படியாக, புகழ் விளங்கும்படியாக வெவ்விய சுடுகாட்டிலே நட்டம் பயிலுவார், நட்டம் ஆடுவார், நடனம் ஆடுவார். ஊனில் ஆவின, அதுதாங்க ரொம்ப முக்கியம். இந்த உடம்பிலே உயிர் இருக்கிறது என்று சொன்னால் இந்த உயிர் யாரு? நம்பெருமான் சிவபெருமான் தான். ஆக உடல்களினுடைய உயிர்கள் உடல்களிலே பொருந்தி இயங்க, இயங்க என்பது இங்கே இயங்கி என்று வருகிறது. உலகம் முழுவதும் தான் உலாவிய தன்மையர். இந்த உலகம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடியவர் யாரு? நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப்பெருமான் தான். அப்படி உலகம் முழுவதும் தானுலாவிய தன்மையராக இருந்தாலும், தான் நிறைந்த தன்மை உடையவரானாலும், அதே நேரத்திலே ஆகாயம் எங்கும் உலவக்கூடிய, ஆகாயம் எங்கும் உலவக்கூடிய தாள ஓசை, தாள ஓசை, அந்த தாள ஓசைக்கு இயங்க கானில் ஆடுவார். கான் என்பது இங்கே சுடுகாடு. சுடுகாட்டிலே நடனம் ஆடுவார். யாரு? கச்சி ஏகம்பர் என்று சொல்லுகிறார். பாடலை நாம் பாடி மகிழ்வோம். ஊனில் ஆவி இயங்கி உலகெல்லாம், ஊனில் ஆவி இயங்கி உலகெல்லாம் தான் உலாவிய தன்மையர் ஆகிலும், வானுலாவிய பாணி பிறங்க வானுலாவிய பாணி பிறங்க பெம்கானில் ஆடுவர் கச்சி ஏகம்பரே. வானுலாவிய பாணி பிறங்க வெம்கானில் ஆடுவர் கச்சி ஏகம்பரே.
திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கச்சி ஏகம்பம் செல்வோம். இந்த ஊனில் ஆவி இயங்கி உலகெல்லாம் இயங்கக்கூடிய நம்பெருமான் சிவபெருமானுடைய திருவடியை வணங்கி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் அடி பணி செய்து கிடப்பதே என்று அப்பர் வாக்கிற்கு இணங்க நாம் உழவாரப் பணியையும் உளமாறச் செய்து பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். அனைவரையும் வாழ்விப்போம் பெருமானுடைய திருவருள் துணை கொண்டு என்று கூறி.